Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர் வாழ்வில் எத்தனையோ திருவிழாக்கள், பண்டிகைகள் வந்து போது அது எல்லாத்துக்குமே வந்து தமிழர்கள் இடம் தருகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஆனால் இந்த தமிழர் திருநாளான பொங்கல் மட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அது இயற்கைக்கும் நமக்குமான உறவை கொண்டாடுகிற ஒரு விழா. நமக்கு உதவியாக இருக்கிற கால்நடைகளை வந்து நன்றியோட அந்த கால்நடைகளுக்கு நம்ம எடுக்கிற விழா. இப்படி பல விஷயங்களை வந்து சொல்லலாம். திராவிட இயக்க சிந்தனையாளர் சகோதரி அருள்மொழி அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, எந்தெந்த பண்டிகையெல்லாம் நமக்கு நல்லது தருது, வீட்டை சுத்தமாக்குது, நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்க உதவுதோ அதெல்லாம் தமிழர் பண்டிகை. அப்படி இல்லாததெல்லாம் வந்து நமக்கு விரோதமான பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வகையில் இந்த பொங்கலை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக இருக்கும், எல்லாமே வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும், எல்லாமே நம்ம நலனுக்கு உகந்ததாக தான் இருக்கும். அதுதான் இந்த நான்கு நாள் பொங்கல் பண்டிகையோட விசேஷம். அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் மற்ற எல்லா ஆண்டுகளையும் விட சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஜெயிலர் ரெண்டு, அதாவது அது அபிஷியல் பேரான்னு தெரியாது, ஆனால் ஜெயிலர் இரண்டாம் பாகம், அந்த இரண்டாம் பாகத்தோட முன்னோட்ட படம், அதாவது தலைப்பு அறிவிப்பு முன்னோட்டம், இது வந்து இன்றைக்கி வெளியாகுது. நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த விழாவினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிக முறையில், அதாவது ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் அப்படிங்கிறத எதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணமாக இந்த டீசர் முன்னோட்டம் அதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு படத்தை அறிவிப்பாங்க, அதாவது தலைப்பு அறிவிப்பாங்க, அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைம் அறிவிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க, அது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பும். அதுக்கப்புறம் வந்து அந்த தலைப்பை டீசரை அறிவிக்கிற மோஷன் போஸ்டர்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டீசரே கட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறத ஒரு வழக்கமாக வச்சாங்க. ஜெயிலருக்கு வந்து அந்த மாதிரி தான் நடந்தது. அதுக்கப்புறமா பார்த்தா இந்த டீசர் முன்னோட்டம் இருக்குது, அதாவது அந்த ப்ரொமோ முன்னோட்டம் இருக்க, அதை வந்து தியேட்டர்களில் ட்ரெய்லர் எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக ஒரு படத்தினுடைய தலைப்பு அறிவிப்பு டீசர் இதை வந்து இந்தியா முழுக்க முக்கியமான திரையரங்குகளில் அதை திரையிட்டு காட்டுறாங்க. இந்த திரையிடலுக்கு கட்டணம் உண்டு.
பல ரசிகர்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்து அந்த டிக்கெட்டுகளை வந்து வாங்கியிருக்காங்க. பெரிய கட்டணம் இல்லை, மினிமம் ஒரு ஐம்பது ரூபாய் அவ்வளோதான். அது மெயின்டெனன்ஸ் சார்ஜுக்காக அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து அந்த ட்ரெய்லரை வந்து இங்கே சென்னை, தென்னிந்தியா, வட இந்தியான்ட்டு எல்லா பகுதிகளிலும் இதை வந்து திரையிடுறாங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு இந்த திரையரங்கில் மட்டுமல்ல, சமூக வலைதள பக்கங்கள் அனைத்திலுமே வந்து அதை வெளியிடுறாங்க. எது எதுலெல்லாம் சன் டிவியோட இது இருக்கோ, அக்கௌண்ட் இருக்கோ, அதிலெல்லாம் வெளியிடுறாங்க. அதே போல் தமிழ், தெலுங்கு, மலையா மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி அஞ்சு மொழிகளிலுமே இந்த ட்ரெய்லர் டீசரை வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ரசிகர்களுக்கு வந்து அளவு கடந்த உற்சாகத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு படத்தை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கு சன் சன் Sun Pictures வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் எடுத்திருக்காங்கடா அப்படி தான் இதை எல்லாரும் பார்க்குறாங்க. முதல் முதலாக ட்ரெய்லரை திரையில், அதாவது தியேட்டரில் வெளியிட்டது ரஜினி படத்துக்கு தான். அதே போல் ட்ரெய்லரை பார்க்குறதுக்கு கட்டணம் கொடுத்துட்டு போனது கூட ரஜினி படத்துக்கு தான். இப்போது தலைப்பு அறிவிப்பை ஒரு முன்னோட்டமாக வெளியிடுறாங்க, அதுக்கும் கட்டணம் கொடுத்து தியேட்டரில் படம் பார்க்குறதுன்னா அது வந்து ரஜினியோட படத்து தான் அப்படின்ட்டு அந்த முதல் முதல் அந்த முதல் சாதனை அப்படின்றது வந்து ரஜினி படத்துக்கு தொடர்கிறது. இப்போ இந்த டீசர் வெளியிடுகிற இந் அந்த தலைப்பு டீசர் வெளியிடுறாங்க இல்லையா, இதுக்கு ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு பெரும் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து திரையரங்குகளுமே வந்து ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் சொன்னாங்களே அந்த மாதிரி ஆகியிருக்கு. பல அரங்குகள் வந்து கூடுதலாக எங்களுக்கும் கொடுங்க, ஏன் எங்களை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னு வந்து கேட்டு கே கேட்குறத பார்க்க முடியுது. அதே போல் வெளிநாடுகளிலிருந்து பலர் வந்து இது எங்களுக்கும் இந்த வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் எங்கள் தேட்டர்லேயும் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இப்போதைக்கு அதை இந்தியாவில் மட்டும்தான் Sun Pictures அதை வெளியிட போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பொங்கல் தினமாக அதுவுமா ரஜினி ரசிகர்கள், திரையுலக ரசிகர்கள் அத்தனை பேரையும் கொண்டாட வைக்கிற ஒரு நிகழ்வாக இந்த ஜெயிலர் படத்துடைய இரண்டாம் பாகத்தின் அந்த தலைப்பு அறிவிப்புங்கிறது அமையப்போகுது. இது இந்த படத்துக்கு இந்த ஜெயிலர் ரெண்டுன்றது தான் தலைப்பா அல்லது வேற ஏதாவது தலைப்பு வைப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த தலைவர் நூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த படத்துக்கு ஆக்சுவலாக என்ன தலைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலையும் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஜெயிலர் ரெண்டு அப்படின்னு அவங்க இது வரைக்கும் எங்கேயும் சொல்லலை. சூப்பர் சாகா அப்படி தான் வந்து அவங்க இந்த படத்துக்கான பெயரை வந்து அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. செலிப்ரேஷன் ஃபார் சூப்பர் சாகா, சாகான்னா சகாப்தம், அப்படி தான் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரஜினியினும் சகாப்தத்துக்கு அந்த பெருமை சேர்க்கிற மாதிரி அப்படி ஒரு தலைப்பு வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க.
படத்துக்கு தலைப்பு ஜெயிலர் ரெண்டுன்னு வருமா அல்லது வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏற்கனவே வந்து இந்த படம் உறுதியான உடனே ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை ரசிகர்கள் தான் அதில் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அது ஹுக்கும் ஜெயிலர் பார்ட் டூ அப்படி வந்து போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது, கேட்குறதுக்கும் நல்லா இருந்தது. அந்த டிசைனே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரிஜினல் அப்படின்னே வந்து எல்லாருமே நினச்சிட்டாங்க. அது ரசிகர்கள் உருவாக்கினது தான். ஆனால் தலைப்பு வந்து அது ரொம்ப பொருத்தமாக இருக்குது அந்த படத்துக்கு. அதே நேரம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எது பிராண்டோ எது ரொம்ப ரொம்ப பிரபலமானதோ அதுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. அப்படி பார்த்தா ஜெயிலர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து உலகம் முழுக்க பிரபலமான ஒரு வார்த்தையாக போய் ஒரு படத்தின் தலைப்பாக போயிடுச்சு. அதனால் அந்த தலைப்பை விட்டுட்டு அவங்க ஹுக்குமுங்கிறத பயன்படுத்துவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பட் எப்படி இருந்தாலும் ஜெயிலர் ரெண்டுனாலும் நல்லா தான் இருக்குது, ஹுக்கும் ஜெயிலர் டூ அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து எத்தனை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு இந்த என்ன தலைப்பு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். பலரும் வந்து தேட்டரில் போய் இதை பார்த்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப உறுதியாக இருக்காங்க. டிக்கெட்டுகள் பல அரங்குகளில் வந்து கிடைக்கல. ஆக்சுவலாக ஏதோ ஒரு இந்த தேட்டரில் இதை பார்க்கலான்னு சொன்ன உடனே வந்து விளையாட்டுத்தனமாக போய் உள்ளே போனவங்களுக்கு அதிர்ச்சி. ஏன்னா அதை அறிவித்த சில மணி நேரங்களுக்குள்ளே தேட்டர் ஃபுல்லாகி போச்சு. அது என்ன ஒரு ஒரு ஷோ தானே, ரிப்பீட்டடாக ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் போடுவாங்க. ஸோ அதனால் வந்து ரசிகர்களுடைய ஆர்வம் அப்படி இருக்குது. இந்த ஜெயிலர் ரெண்டு படத்தினுடைய ட்ரெய்லர் அந்த முன்னோட்டம், தலைப்பு முன்னோட்டம் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் வந்து ஷார்ப்பாக நான் இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நல்லவங்க சொல்கிறது வந்து நிச்சயமாக பலிக்கும், நல்லவர்கள் வார்த்தை பலிக்கும் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு பழமொழி இருக்குது. அதற்கேற்ற மாதிரி தான் அண்மையில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த புத்தாண்டு பிறந்தப்போ Superstar Rajinikanth அவர்கள் தனது எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அதாவது பொதுவாக அவர் பு புத்தாண்டு அல்லது பொங்கல் வாழ்த்து ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு விட்டுருவார். பட் இன்னைக்கு இந்த முறை மட்டும் வித்தியாசமாக அந்த பாஷா படத்தோட வசனத்தை பேசி அந்த வசனத்தை சொல்லி வந்து அவர் வாழ்த்து சொல்லியிருந்தார். அதாவது நல்லவங்களை ஆண்டவன் அதிகமாக சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு அதிகமாக கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு தமிழில் தெரிவிச்சிருந்தார். அது எல்லாருக்குமே வந்து இதில் என்ன உள்ளர்த்தம் இருக்குது, எதுக்காக இதை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து அன்னைக்கு தான் வந்து லைக்கா நிறுவனம் விடாமுயற்சியை நாங்கள் ரிலீஸ் பண்ணல, தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க புத்தாண்டு அதுவுமா. அதனால் வந்து இந்த ரஜினி வந்து இதை சொன்னது அஜித்துக்கு ஆறுதல் சொல்வது போலவும் அல்லது லைக்கா நிறுவனத்துக்கும் ஆறுதல் சொல்கிறது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் அதை எடுத்துக்கிட்டாங்க. அது அப்படியே இருந்தாலும் நல்லது தான், அது நல்ல வார்த்தை தான் சொல்லியிருக்காரு.
இருக்கிறத நேர்மையாக சொல்லியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வாழ்த்து சொல்லி பத்து நாள் கழித்து ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்தது. அது வந்து அஜித்து அந்த துபாய் கார் ரேஸில் வந்து மூன்றாவது இடத்தை அவரது அணி பிடிச்சது அப்படிங்கிற ஒரு பெரிய செய்தி வந்தது. மூணாவது இடம் தானே பிடிச்சாங்க, இது என்ன பெரிய விஷயம், என்ன கப்பா அடிச்சுட்டு வந்துட்டாங்க, எதுக்கு இதை போய் இவ்வளோ பெருசாக பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இதோட முக்கியத்துவம் தெரியாது. ஏன்னா இந்த கார் ரேஸில் யாருமே எவ்வளோ பெரிய பிரபலமும் இதில் வந்து சக்ஸஸ் ஆனதே இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரி பெரிய முன்னணியில் இருக்கிற ஒரு நடிகர் போய் இவ்வளோ ரிஸ்கான ஒரு ரேஸில் கலந்துக்கிட்டதும் இல்லை. அஜித் தான் அதில் முதலிடம். அஜித்துக்கு அந்த வகையில் முதலிடம் தான். அதனால் அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் பல இடங்கள்லேருந்து குவிது. ஏன்னா இந்த மோட்டார் ரேசிங் என்ற இந்த கான்செப்டை புரிஞ்சவங்க, இந்த விளையாட்டின் முக்கியத்துவத்தை புரிஞ்சவங்க அஜித்தை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்தியாவில் இருக்கிற மிக பிரபலமான வீரர்கள், மிக பிரபலமான தொழிலதிபர்கள், இந்த ஸ்பான்சர் பண்ணுவாங்களே அந்த தொழிலதிபர், இவங்க எல்லாரும் வந்து அஜித்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் வாழ்த்துறாங்க. நம்ம Superstar Rajinikanth அவர்கள் வந்து அஜித்துக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தார். அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு பளிச்சிருச்சு. அதை வந்து அவருக்கு வாழ்த்தா தெரிவிக்கிறார் ரஜினி. இப்படி தான் பலரும் கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் ஒரு தவறும் இல்லை, அது உண்மையும் கூட. நல்ல மனிதர்கள், மனதில் வந்து நேர்மையான எண்ணத்தோடு வாழ்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆண்டவன் கண்டிப்பாக வந்து சோதனை கொடுத்தாலும் மிகப்பெரிய சாதனை ஏற்படுத்துவதற்கான வழியை கொடுப்பான் அப்படிங்கிறது ரஜினியினுடைய பார்வை. அதைத்தான் பதிவு பண்ணியிருந்தார். அது நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.